வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி ஓம் நகரில் தெற்கு மேற்கு பார்த்த நாலரை சென்ட் பிளாட்டு விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் உண்ணாமலை காலேஜ், உண்ணாமலை காலேஜ் பக்கத்தில் ஓம் நகர் வரும். அந்த ஓம் நகரில் தெற்கு மேற்கு பார்த்த கார்னர் பிளாட்டு நாலரை சென்ட் விற்பனைக்கு வருது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் நாலு லட்சம்னு சொல்கிறாங்க. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. காலேஜ் பக்கத்துலேயே வருது உங்களுக்கு. உங்களுக்கு அந்த ஏரியா வந்து உங்களுக்கு செம்மண் பூமி. சுபாநகர் பக்கத்துலேயே இது வந்துடும். சுபாநகர் பிள்ளையார் கோயிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. டோட்டலாக நாலரை cent corner plot. Thank you friends.